அவர்களும் மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் தனபாலன் கார்த்திகேயன், எஸ் மாரி மனோகரன், எஸ் முனியாண்டி மாவட்ட கழக துணை செயலாளர்கள்.
ஒரு பாடல் ஒரு பாடல்.
இல்லை இல்லை பட்டியலில் பொய்ய சொல்லுற வாதமின்றி வந்ததில்லை, ஏழெடுத்து படித்ததில்லை.
கழகத்துடைய விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய அடுத்து கழகத்து காத்தப்பாண்டி கூட்டம் போட வேணாம் சொல்லும்போது நம்ம அருப்புக்கோட்டையை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் அருப்புக்கோட்டையை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னா, தம்பி அண்ணியோ யாரும் மீண்டும் அருப்புக்கோட்டையில் போய் நிற்க போனா ஒரு தகவல் வந்துடும், அதனால அனுப்புனாங்க. அவருக்கு ஒத்துழைப்பாக தெரியும் உங்களுக்கு தெரியும், அவர் முன்னாள் சிங்கம் அண்ணன் தாமோதர கண்ணன் வந்தது ரொம்ப பெருமை தெரியும். ஏற்கனவே எல்லாரும் தெரியும், அவர் யாருங்கிறது வந்துட்டு அனைத்து பேரும் தெரியும். இதுதான் நான் சொல்ல வந்ததுக்காக நான் சொல்றேன். அதனால இந்த கூட்டத்துக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள அருப்புக்கோட்டை நாடகத்தின் செயலாளர் அண்ணன் நம்மளே நான் அவர்களை முதல்ல ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொண்டு, அதே போல ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சந்திரமோகன் அவர்களுக்கும் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும், விருதுநகர் ஒன்றிய கழக செயலாளர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும், மற்றும் சாத்தூர் நாகர ஒன்றிய செயலாளர் அருள்ராஜ் அவர்களுக்கும், கணேசமூர்த்தி அவர்களுக்கும், அக்னிராஜ் அவர்களுக்கும், அண்ணன் திருச்சுழி ஒன்றிய கழக செயலாளர் முத்து அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய செயலாளர் கருப்பசாமி அவர்களுக்கும், நரிக்குடி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் குஞ்சரம் அவர்களுக்கும் நாளை ஒரு அறிவிப்பு. அதே வடக்கு ஒன்றியத்தில் ராமமூர்த்தி என்ற தம்பி ஒருவரை அறிவிப்பதற்கு நான் தலைமையில கடுத்த செஞ்சிருக்கிறேன். அதான் நோட்டீஸ்ல போடாது, நாளைக்கு அறிவிப்பு தலைமை சொல்லிருச்சு. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல மல்லாக்கணர் பேருந்து கழக செயலாளர் பாலமுருகன் நண்பர் அவர்களுக்கும், காரியாபட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணா முருககுமார் அவர்களுக்கும் அவங்களுக்கு கூப்பிட்டு பேசுறவங்க எல்லாம்
இயேசு.
திராவிட கழகம் மாதிரி ஒரு கட்சி கிடையாது. அவர்கள் எல்லாரும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் ஒரு பெரிய மாநாடை தனியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பின் ஏற்பாடுபடி ஒவ்வொரு மண்டலத்திலும் அந்தந்த பொறுப்பாளர்கள் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை சந்தித்து இந்த மாநாட்டு பணிகளை துரிதப்படுத்த எல்லாம் உத்தரவிட்டுள்ளார்கள். அந்த வகையிலே காலையிலே விருதுநகர் மேற்கு மாவட்டத்தை சந்தித்தோம். இன்னைக்கு கிழக்கில் அவங்களை சந்திக்கிறோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டத்தை சிறப்பாக கிட்டத்தட்ட 2 நாட்களிலே, ஏன்னா அங்கே மீட்டிங் போடணும்னா ராமர் பாண்டியன் கேட்டார் நோட்டீஸை பார்த்து, நாங்கள் எங்களுக்கு மீட்டிங் இல்லையா, உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக போடுங்க அப்படின்னா காலையில் 6 மணிக்கு மேலே சொன்னாங்க. இன்னைக்கு குறுகிய காலத்தில் இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுடைய மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை நகரத்தில் பிஎல்ஏ வந்து முதல்ல தமிழ்நாட்டிலே நம்ம 29 சட்டமன்ற தொகுதியில முதல்ல போட்டது விருதுநகர். அதில் நீங்கள் அருப்புக்கோட்டை, திருச்சுழி, சாத்தூர் 3 சட்டமன்ற தொகுதிக்கு பிஎல்ஏ போட்டது உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா மாற்றுறாங்க. இப்போ வந்த உடனே உங்களை 4 பேரையும் ஏன் பேச வைக்கணும்னா இந்த பிஎல்ஏ போட்டது தான் உங்களுடைய பங்கு, ப்ளஸ் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து இந்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் பிஎல்ஏ போட்டு கொடுத்துட்டீங்க. அடுத்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் 5 பேர் போடணும். நிர்வாகிகள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்களா? அந்த 5 பேர் நீங்கள் போட்டால் எவ்வளோ போட முடியுமோ நீங்கள் போடுங்க. ஏன்னா நம்ம அடுத்து மூணு வாரத்துக்குள்ள நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளுக்கு நடக்க ரெடியாக இருக்கு. அனைத்து நிகழ்ச்சிகளிலும் விருதுநகர் மாவட்டம் நம்பர் 1 இருக்கும். ஏன்னா தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் விருதுநகர் தான் நின்னாரு. கேப்டன் அவர்கள் முதல் முதல் நின்னது திருக்காசலம், அதுவும் வீதான். ஏன்னா விருதுநகரில் நம்மளுக்கு வந்து வெற்றி பறிக்கப்பட்டு விட்டது. அது 2 கட்சிகளால் கூட ஆகிருப்பாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு 4000 ஓட்டு வெற்றி பெற்றது, 4000 ஓட்டு செல்லாத ஓட்டு ஆக்கி உள்ள நிறுத்தி இது பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டிலே கடைசியாக அறிவித்த தொகுதி இதுதான். ஃபர்ஸ்ட்லாம் லீடிங் வந்ததெல்லாம் அப்புறம் கொரோனா கடைசியாக நம்ம தோற்றம் என்று அறிவித்தார்கள். இருந்தாலும் இந்த முறை கண்டிப்பாக நம்ம இளைய கேப்டன் நமது 7 தொகுதியில ஏதாவது ஒன்று நிற்பார் கண்டிப்பாக. அதற்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைத்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கு அச்சாரமாக தான் பூத் முகவர்கள் கூட்டம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பூத்தில் ஆள் இல்லை, பூத்தில் ஆள் இல்லைம்பாங்க. அந்த நிலைமை இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம பூத் முகவர்கள் கூட்டம் 6 மாதம் முன்னாடி ரெடி பண்ணி இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. முடித்தவர்களே உங்களுக்கு சந்திக்கிறோம். மாநாடை பற்றி உங்க கருத்தை நீங்கள் சொல்லுங்க. எவ்வளோ பேர் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வருவீங்க? இந்த மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதி இருக்கு. 3 சட்டமன்ற தொகுதியில ஒரு 5000 பேர் நீங்க பிளான் பண்ணலாம். 5000 பேர் பிளான் பண்ணீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு 10 லட்சம் பேர் நம்ம அங்கே திரண்டு மாநாட்டில் பெரிய எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இந்த 5 பேர் வாங்க. சட்டமன்ற பொறுப்பாளர் பாண்டியன், விருதுநகர் தெற்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தங்கப்பாண்டியன், ஒன்றிய செயலாளர் இன்னொரு தங்கப்பாண்டியன், சந்திரமோகன், நவநீத கண்ணன் வாங்க. ஒட்டி அப்படி அடுத்த முறை இன்னும் 6 மாதங்களில் தேர்தல் நடைபெற்று உள்ளாட்சி தேர்தல் வரும் பொழுது நமது ஒன்றிய நகரத்திலிருந்து ஒரு பிரதிநிதிகள் செல்ல வேண்டும் என்பதை இது ஒரு அச்சாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
40 பேருக்கு போடலாம். ஒன்றிய தலைவர்கள் தனியாக ஒரு மீட்டிங் போடுங்க. போடும்போது எல்லா பேருமே போடுங்க, அதை விட மாட்டாங்க. இது வந்து மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அதை ஒன்றிய செயலாளரும் நகர செயலாளர் பேர் தான் பத்திரிகை இருக்கு இன்விடேஷன். அதனால இடம் பத்தாது, அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றிய கூட்டம் நீங்க தனித்தனியா போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில் 4 ஒன்றியம் இருக்கு, திருச்சியில் 6 ஒன்றியம் இருக்கு, சாத்தூர்ல வந்து மொத்தம் 1, 2, 4 ஒன்றியம், 6, 4, 10, 16 ஒன்றியம் இருக்கு.
அந்த தைரியத்தோட கேப்டன் சொல்லி கொடுத்த அந்த வித்தைகளோட ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில அந்த மாநாடுக்கு போகணும். உங்களால முடிஞ்சா வர முடியாத ஒரு பணம் ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த மாநாடுக்கு எந்த அளவுக்கு அந்த கூட்டம் வருதோ அதுதான் தமிழ்நாட்டில் தேமுதிகவுடைய தலைவரை நிரூபிக்கும். அதை மனசுல வச்சுட்டு நீங்க அந்த ஏற்பாடுகளை பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு எப்பயுமே விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு கேப்டன் முன்னுரிமை தருவார். இந்த வட்டமும் தம்பி பிரபாகரன் அருப்புக்கோட்டை தொகுதியில் நிற்கிறதுன்னு சொல்லி ராமர் பாண்டியன் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. அவரை ஜெயிக்க வைக்கிறது உங்க பொறுப்பு. ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க, 6210 ஓட்டு வித்தியாசம் இருக்க போய் தான் அவங்க ஓட்டுல கலாம கொடுத்துருக்காங்க. இதே 25,000 ஓட்டு வித்தியாசம் இருந்ததுன்னா எந்த அதிகாரியும் விட்டு போக முடியாது. நம்ம சுப்ரீம் கோர்ட் போயிட்டோம்னா எல்லாம் மாட்டிக்குவாங்க. 6210 ஈஸியா கலாம முடியுது. அப்ப பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல கேப்டன் பிரபாகரன் தம்பி பிரபாகரன் ஜெயிச்சாருன்னா அருப்புக்கோட்டை பேரு ஏகே பாராளுமன்றத்தில் அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கி கொடுத்த இந்த அருப்புக்கோட்டை தொகுதி இந்த வட்ட தம்பியை எம்எல்ஏ ஆக்கி அனுப்புங்க. தமிழ்நாட்டுடைய தலைவர் மாறும், நம்மளுடைய தலைவர் மாறும், நல்ல மனிதனுடைய எண்ணங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்த ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி ஒரு விடைபெறுகிறேன். வணக்கம்.